அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் annai samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அன்னை சமையலில் பார்க்க போகிறது பரங்கிக்காய் பொரியல். பரங்கிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய். அடுத்தது பரங்கிக்காயை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு அதில் இருக்க விதையும் எடுத்துருங்க. இது மாதிரி மீடியம் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்கனவே நம்ம காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் போட்டிருக்கோங்க, அதனால் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு பரங்கிக்காய் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா பரங்கிக்காய் பொரியல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் annai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.